விவேக் காமெடி மாதிரி ஆயிடுச்சுங்க கடைசியில் என்னுடைய நிலமை. பாருங்கள் சுற்றி எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நிறைய பேர் வந்திருக்காங்க குளிக்கிறதுக்கு. எல்லாம் ஃபேமிலியெல்லாம் வந்து குளிக்கிறாங்க இங்கே. பாருங்கள், ஜாலியாக சண்டே வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. ஆமாம், குதிங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் யுவன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூர்லேயே மிக பிரம்மாண்டமாக கட்டிட்டு இருக்க ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான் வந்திருக்கோம். அட ஆமாங்க, நம்ம வேலூர் காட்பாடி கழிஞ்சூர் ஏரிக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஏரி பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பெஞ்ச மழையில் ஃபுல்லாக நிரம்பி இருக்குங்க. நிறைய பேர் வந்து குளித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஏரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள், வாங்க வீடியோவில் போகலாம். ஸோ இப்போ பார்க்குறது இந்த நின்றுட்டு இருக்கும் பார்த்தீங்களா, இது மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குங்க இது. ஆனால் இதில் வந்து நம்ம சேஃப்டியாக வந்து போனோம். எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஒரு சென்ட்ரலாக கேப் இருக்குது. தயவுசெய்து இந்த இடத்துல வந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து நிற்காதீங்க, ஓகேங்களா? அப்படியே அந்த இடத்துல நின்றுட்டு பார்த்துட்டு போயிடுங்க. ஸோ நடந்து போகிறதுக்கே கொஞ்சம் பல்லு விடுது பயங்கரமாக. விவேக் காமெடி மாதிரி ஆயிடுச்சுங்க கடைசியில் என்னுடைய நிலமை. ஆ பாடி ஒரு வழியாக வந்து நின்றுட்டோம். ஸோ வேலூர்லேயே பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக இந்த ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி கட்டிகிட்டு இருக்காங்க. இது எவ்வளோ நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணுவாங்க தெரியல. ரீசெண்டாக பெஞ்ச மழையில் பாருங்கள், இந்த ஏரி ஃபுல்லாக நிரம்பி இருக்குது. நிறைய பார்த்தீங்கன்னா ரோடு வழியாக தண்ணி போயிருக்குங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கே ஊருக்காரங்க பார்த்தீங்கன்னா பூக்களை தூவி அதுக்கப்புறம் ஆடல் பாடல்ன்ட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, செம்மையாக இருக்குது. இது மாதிரி நின்று பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு நாலு ஸ்பாட் இருக்குங்க வியூ பாயிண்ட்டு. ஓகேங்களா, செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே நடந்து போகிறதுக்கும் பார்த்தீங்கன்னா பாதை மாதிரி போட்டிருக்காங்க இந்த ஏரி ஓரத்துலேயே. பார்த்தீங்கன்னா மார்னிங் டைம் ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிறதுக்கு இந்த இடம் வந்து ஒரு செம்மையான ஒரு ஸ்பாட்டாக இருக்குங்க. ஓகேங்களா, செம்மையாக இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெப்பு மாதிரி இருக்குங்க. ஒருவேளை அந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க, மீனும் பிடிச்சிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ நம்ம அங்கே போக போகிறோம். அது இல்லாமல் இந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங் வந்து விடுறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எப்போ வரும்ன்ட்டு கரெக்டாக தெரியல நம்மளுக்கு. ஓகேங்களா, சரி வாங்க, அங்கே மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க, அங்கே போய் பார்க்கலாம். ஓகேங்களா, வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல நின்று பார்த்துட்டு இருந்தோங்க. சென்டரில் இதோ இந்த இடத்துல நின்று பார்த்துட்டு இருந்தோம். ஓகேங்களா, பாருங்கள் சுற்றி எப்படி இருக்குன்ட்டு செம்மையாக இருக்குது. அங்கங்கே நடுவில் நடுவில் பாருங்கள் ஒரு சின்ன ஒரு இது மாதிரி இருக்குது. நடுவில் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு தீவு மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல பாருங்கள் அங்கே ஒன்று இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல ஒன்று இருக்குது நடுவில். செம்மையாக இருக்குது. அங்கே அந்த பக்கம் பாருங்கள், ரோடுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வண்டிலாம் கழுவிட்டு இருக்காங்க. அங்கேயே நிறைய பேர் ஜாலியாக குளித்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி வாங்க அப்படியே போகலாம்.
ஸோ அங்கேருந்து வந்தோங்க, அது மேலே தான் நின்று பேசிகிட்டு இருந்தோம். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து ஏதாச்சும் ரோடு எதனா வருமானு தெரிலங்க. கீழே பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக வேலூர் மலை அங்கே இருக்குது. செம்மையாக இருக்குது. இந்த நடந்து போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாக இந்த ஏரியை சுற்றியே போட்டிருக்காங்க. பாருங்களேன் எவ்வளோ மீன் பாருங்கள், எவ்வளோ மீன் இருக்குது கீழே. இங்கே ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், நிறைய மீனுங்க. எல்லாம் குட்டி குட்டி மீனாக இருக்குது, சின்ன சின்ன மீனுங்க. இன்றைக்கி சண்டே, அதனால் வந்து நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினச்சோம். ஆமாங்க, அந்த இடத்துல குளிச்சுட்டு இருக்காங்க. அந்த ரோடுக்கு முன்னாடி ஒரு பிரிட்ஜு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே குளிச்சுட்டு இருக்காங்க. வண்டியெல்லாம் கழுவிட்டு இருக்காங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்க அப்படியே போயிட்டு இருக்கலாம். நடுவில் அங்கே நின்று பார்த்தோம் பார்த்தீங்களா, ஒரு சின்ன தீவுன்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேங்க, ஓகேங்களா. ஒரு சின்ன ஒரு இது மாதிரி இருக்குது அந்த இடம் மட்டும் ரவுண்டாக. இங்கேருந்து போட்டிங் சென்டரை போயிட்டு அங்கே நின்று பார்க்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன், சுற்றி பார்க்குற மாதிரி. ரீசெண்டாக மழை பெஞ்சிச்சு பார்த்தீங்களா, அப்போயே வந்து நம்ம வரலாம்னு நினச்சோம். ஸோ அப்போ வந்து வர முடியல. ஸோ அதனால தான் சரி இந்த வாரம் இந்த வீக் வந்து ட்ரை பண்ணி பார்த்தலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். செம்மையாக இருக்குங்க. இது வந்து ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணி போட்டிங்லாம் விட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது. பின்னாடி நல்லா இருக்குல்ல, வேறு லெவலில். ஸோ இதோடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இங்கே அங்கே பாருங்கள், வாத்து நினைக்கிறேன் பின்னாடி. இங்கே பாருங்கள், வாத்து மாதிரி இருக்குது, குட்டி வாத்து, பிளாக் கலரில் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு பெரிய லாங் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த ஏரி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒரு வீடியோ போட போகிறோம், ஓகேங்களா. அந்த போட்டிங்லாம் வந்து கொண்டு வந்தாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இடமே பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இந்த பக்கம் ஒரு கோவில் இருக்குது, அந்த பக்கம் வந்து ஊர் இருக்குது. இங்கே பாருங்களேன், கிணறு நினைக்கிறேன் இந்த இடத்துல. உங்களுக்கு பேக் கேமராவில் ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், சரிங்களா. இந்த இடத்துல பாருங்கள், ஒரு கிணறுங்க. கிணறே முழுங்கிட்டு இருக்குது. இதில் கிணறு மாதிரி தாங்க இருக்குது. ஆமாங்க, நம்ம தூரத்துலேருந்து பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த இடம் தாங்க இது. இங்கே குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்கள். அப்படியே நம்ம இங்கே பைக் வந்து பார்க் பண்ணிவிட்டு அப்படியே இங்கே நடந்து அப்படியே போக வேண்டியதாங்க, ஓகேங்களா. வாங்க அங்கே கிட்டே போய் பார்க்கலாம். நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க அங்கே. நம்ம பைக் இங்கேயே பார்க் பண்ணியாச்சு.
ஸ்டார்டிங்கே நம்ம வந்து எடுத்துருக்கலாம் உள்ளே வந்தோடனே. அப்போ வந்து யாருமே இல்லைங்க. இப்போ வந்தால் நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. செம்மையாக இருக்குது. அந்த இடத்துல நிறைய பேர் குளிக்கிறாங்க பாருங்கள், அந்த பிரிட்ஜுக்கு கீழே. அங்கே போகலாம், ஓகேங்களா? எடுத்துகிட்டு இங்கே பார்த்துட்டு போகலாம். டாடா, இவ்வளோ பேர் குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. இங்கே வரும்போது யாருமே இல்லைங்க. இப்போ நிறைய பேர் வந்திருக்காங்க குளிக்கிறதுக்கு. செம்மையாக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. எல்லாம் ஃபேமிலியோடலாம் வந்து குளிக்கிறாங்க இங்கே பாருங்கள். ஜாலியாக சண்டே வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. வீடியோ எடுக்கலாங்களா? குளிக்குங்க. ஓகே ஓகே. ஆ குடிங்க. யூடியூப் யூடியூப் சேனல்லாம் குதிங்க. Y V R media. ஆ குதிங்க G. Y V R media. ஐயோ பார்த்து ஜி. ஆ ஓகே. செம சரியாக குதிச்சாங்க.
அப்படி இல்லை, எப்படி அடிக்கணுமாமா?
செம பேசிதான் இருக்கிறேன். நீங்கள் எந்த எந்த ஊருங்கண்ணா? நீங்கள் எந்த ஊர்? இதே ஊர் தானா? ஓகே. கைஞ்சி தானா? ஓகே. மதிநகரா? ஓகே. ஒரு ஓ போடுங்க, ஓ போடுங்க, ஓ போடு. யூடியூப் சேனல் ஒய் ரெண்டு சேனல் சொன்னேன் ஜி. ஸோ இந்த சண்டேயில் பாருங்கள், சண்டேயில் வந்து ஜாலியாக வந்து இங்கே ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட. செம்ம ஒரு ஸ்பாட்டுங்க. குதிங்க, செம்மையாக குதிச்சாங்க. குட்டி குட்டி மீன் பாருங்கள். நாங்கள் வந்து உட்காரும் போது தூரமாக இருந்தது, வந்து உட்காந்துட்டோம். வந்துச்சுன்னா காட்டுறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மஜாவாக வேறு லெவலில் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த இடத்துக்கு போக போகிறோங்க. பிரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து குளிச்சுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அங்கே போய் பார்க்கலாம். சரி வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், வரும்போது நம்ம இந்த ஏரி மட்டும்தாங்க பார்த்தோம். இது இவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்கன்னா ஏரி. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்த வழி இது பாருங்கள், இந்த வழியாக தான் நம்ம வந்தோம் பாருங்கள். ஆப்போசிட்லேயே இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய ஏரி இருக்குங்க, இதே அளவுக்கு. ஸோ இதே மாதிரி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இது மாதிரி கட்டியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி இந்த பாருங்கள், இதே மாதிரி அங்கே கட்டியிருக்காங்க பாருங்கள். இது எப்படி பிளான்னு தெரிலங்க. இது ஃபுல்லாக வந்து ஏரியா வருமா இல்லை நடுவில் பிரிட்ஜி ரோடு எதனா வருமானு தெரியல. எவ்வளோ பெரிய ஏரிங்க இது, பயங்கர பெருசாக இருக்குது ஏரி. இது அப்படியே தடுப்பு மாதிரி கட்டிட்டு இருக்காங்க நடுவில் இந்த ஏரி பாருங்கள். வாங்க, இந்த பிரிட்ஜு கீழே தான் குளிச்சுட்டு இருக்காங்க. மழை வந்த போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த ரோடு ஃபுல்லாக தண்ணி போயிருக்குங்க. இப்போ அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் கம்மி தான். அப்போ நிறைய தண்ணி போயிருக்கு பாருங்கள். இங்கே வண்டியெல்லாம் கழுவிட்டு இருக்காங்க நின்று. கீழே இந்த பிரிட்ஜு கீழே போகலாம், குளிச்சுட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அந்த பக்கம் இருந்து பார்த்துருப்போம், அதுக்கப்புறம் மேலே இருந்து பார்த்துருப்போம். நிறைய பேர் கீழே குளிச்சுட்டு இருந்தாங்க. இங்கே வந்து கேட்டோம், யாராச்சும் டை அடிக்கிறீங்களா ஜம்புக்குன்ட்டு. யாருமே வரமாட்டேன்றாங்க வீடியோ எடுக்கிறதுக்கு கூப்பிட்டா. இதை பார்த்துக்குங்க, இதுதான் இந்த ஒரு தடுப்பானை இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரண்ட்டில். இதுதான் இருக்கிற தண்ணியெல்லாம் தடுத்துட்டு இருக்கு. இது இல்லைன்னு வச்சுங்க அப்படியே இன்னும் கொஞ்சம் கீழே டவுன் இறங்கிடும். பிரிட்ஜு போட்டிருக்காங்க, செம்மையாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஒரு வேறு லெவலில் டூரிஸ்ட் பிளேஸ் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இது எப்போ கம்ப்ளீட் பண்ணுவாங்க தெரியல, எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க தெரியலங்க. எவ்வளோ பேருக்கு இந்த ஏரி தெரியுன்றது கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் இங்கே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளிச்சிங்கன்றது கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டூரிஸ்ட் பிளேஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ஒரு வீடியோ நம்ம வேறு லெவலில் போடலாங்க. ஓகேங்களா? ஓகேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.